Hi friends, welcome to Aquaharini channel. இன்றைக்கி நம்ம குள்ளிச்செட்டிப்பட்டி பற்றி பார்ப்போம். நேற்று வந்து அணைப்பட்டியிலேருந்து என் கசினோட குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது எப்படின்னு சொல்லலான்னு சொல்லிட்டு இருந்தேன். அதை பற்றி தான் இப்போ பார்ப்போம். இது வந்து நிலக்கோட்டை பகுதியில் இருக்குதுங்க. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் அணைப்பட்டின்ற ஊருக்கு பக்கத்தில் குண்டலப்பட்டி அப்படின்ற ஒரு ஊருக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் குள்ளிச்செட்டிப்பட்டி. இங்கே ரெண்டு பெரிய லேக்ஸ் இருக்குது. அண்ட் வைகை ரிவர் வந்து இங்கே வந்து ஓடிட்டே இருக்கும். நான் சொன்ன மாதிரி குருவித்துறை அந்த அருவியும் இருக்குது. கோவில் குருவித்துறை அப்படின்ற ஒரு அருவி இருக்குது. இதுக்கு பக்கத்தில் குரு பகவான் டெம்பிள் வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. இது பக்கத்தில் இந்த வழியாக வரும்போது மெடிப்பட்டி அப்படின்ற ஒரு ஊர் தாண்டி வாடிப்பட்டி, மதுரையில் இருக்கிற வாடிப்பட்டி கிடையாது, இது இந்த பக்கம் இருக்கிறது. அந்த பக்கம் வந்தால் நடக்கோட்டை, அப்புறம் வத்தல்பட்டி அப்படின்ற ஒரு ஊருக்கு நடுவில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் நம்ம கிராஸ் பண்ணிலாம் போக தேவையில்லை. நம்ம வந்துக்கு இதுக்கு வத்தலக்குண்டுலேருந்து வர்றதுக்கு வந்து AMS அப்படின்ற ஒரு திருமண மண்டபத்துக்கு வழியாக வந்தோம்னா நிறைய லேக்கெல்லாம் தாண்டி இந்த இடத்துக்கு வந்து அடைஞ்சிடலாம். நிலக்கோட்டையிலேருந்து பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கிற வழி வந்தால் அணைப்பட்டி அப்படின்ற ஒரு ஊருக்கு வழியாக வந்து அங்கே வந்து முசானூத்து அப்படின்ற ஒரு ஏரியாவோ இல்லை வந்து மேட்டுப்பட்டி அப்படின்னு சொல்கிற ஒரு வழியாக போனீங்கன்னா உங்களுக்கு கெனால் வரும். இந்த கெனாலுக்கு முன்னாடியே வந்து குண்டலப்பட்டி ரோடு பிரியும். அங்கே வந்து போடிய கவுண்டம்பட்டி அப்படின்ற ஒரு ஊருக்கு பக்கத்தில் குளிச்செட்டிப்பட்டி அப்படின்ற ஒரு ஊர் வருது. போகிற வழியில் ஒரு அடையாளத்துக்காக சொல்கிறேன், குண்டலப்பட்டியில் வந்து SPS திருமண மண்டபம் வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. விளாம்பட்டி வழியாகவும் வரலாம், மடிப்பட்டி வழியாகவும் வரலாம், நடக்கோட்டை வழியாகவும் வரலாம். நிறைய வழிகள் இருக்குது. உசிலம்பட்டியிலேருந்து வர்றதுக்கும் இதுக்கு வழிகள் இருக்குங்க. கோட்டையிலேருந்து வரது காட்டிலும் வந்து வத்தலக்குண்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கன்னா காளியம்மன் கோயில் வரும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா AMS ராசி மஹால் ஒன்று இருக்குது. அந்த வழியாக இமீடியட் ரைட் எடுத்தீங்கன்னா மேலே கோவில்பட்டின்ற ஒரு ஊர் வரும். அதுக்கப்புறம் சின்னப்பட்டின்ற ஒரு ஊர் வரும். கார்குடி அது வழியாக வந்தீங்கன்னா மீனாட்சிபுரம் இல்லைன்னா வந்து குன்னுவரன் கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வழியாக வந்தீங்கன்னா வைகை ரிவரோட கெனால் வியூ பாயிண்ட் இருக்கும். அந்த வியூ பாயிண்ட்லேருந்து ரைட் ஹேண்ட் சைடு எடுத்திங்கன்னா சி புதூர் காளியம்மன் டெம்பிள் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது வந்து கூட்டத்தையம்பாளையம் அப்படின்னு சொல்கிறது. தாண்டின உடனே உங்களுக்கு வந்து குளிச்செட்டிப்பட்டியோட லேக் வந்துடும். இதுதான் வந்து போடி கவுண்டம்பட்டின்னு சொல்கிற இடத்துல தான் இந்த லேக் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அக்கரைப்பட்டி விருவேடு அப்படின்ற ஒரு டெம்பிளும் ரொம்ப ஃபேமஸ்ஸு. பொம்மசாமி டெம்பிளும் இருக்குது. இந்த மாதிரி நிறைய டெம்பிள்கள், குட்டி குட்டி டெம்பிள்களுக்கு வந்து எங்கள் குலத்தை சேர்ந்தவங்களோடது நிறைய இருக்குது. நாங்கள் இங்கே வந்து இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து இங்கே வந்து லஞ்ச் சாப்பிட்டோம். இங்கே வந்து தக்காளி சாதம் வந்து பிரியாணி டேஸ்ட்டில் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. என்னால் அங்கே நடந்து போக முடியாததுனால என் பெரிய பையனால் எங்கள் அம்மா தம்பி இவங்கெல்லாம் போயிட்டு சாப்பிட்டுட்டு எனக்கு ஒரு சின்ன டப்பாவில் எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த ஃபுட் வந்து எங்களுக்கு அங்கே தான் சாப்பிடணுன்னு வந்து அன்றைக்கி விதிச்சிருக்கு. ஒரு அரிசினா கூட வந்து கடவுள் நம்ம பேரில் எழுதிருக்கணும்னு சொல்லுவார். அந்த பேர் அன்னைக்கு எனக்கு அங்கே எழுதியிருந்தது. ரொம்ப விசேஷமாக இருந்தது போயிட்டு வந்ததுக்கு. ஊரில் போடிநாயக்கனூர் கும்பாபிஷேகம் கலந்துக்கிட்டதுனால இந்த கோயிலோட கும்பாபிஷேகம் கலந்துக்க முடியல. அதனால் ஒரு நாள் முன்னாடியே நாங்கள் வந்து இந்த கோயிலில் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தோங்க.
இந்த கோயிலோட பேர் அருள்மிகு வாலகுருநாதர் அங்காள ஈஸ்வரி டெம்பிள்ங்க. இது வந்து குளிச்செட்டிப்பட்டி அணைப்பட்டியில் இருக்குங்க. இவங்க தான் என் கசின் சிஸ்டர். இவங்க தான் எங்களை இதுக்கு அழைப்பு கொடுத்துருந்தாங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா 500லேருந்து 1000 வருஷம் பழசுங்க. இதில் வில்வ மரம் அப்புறம் நாகலிங்க மரங்கள் தான் வந்து ஸ்தல வருஷமாக இருந்துட்டு வருது. மூலவர் வந்து வாலகுருநாதர், உற்சவர் வந்து அங்காள ஈஸ்வரர். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா மாசி சிவராத்திரி, தமிழ் புத்தாண்டு, ஆடி பெருக்கு, ஆடி 18, விநாயகர் சதுர்த்தி, சரஸ்வதி பூஜை, ஆடி வெள்ளிக்கிழமை மற்றும் வரலட்சுமி நோன்பு வந்து இங்கே ரொம்ப ஸ்பெஷலாக விளக்கு பூஜை நடக்கும். அமாவாசை அப்பையும் பௌர்ணமி, திருக்கார்த்திகை, தைப்பொங்கல் அப்பையும் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இந்த ஸ்தல வரலாறு பற்றி பார்ப்போம். இங்கே வாலகுருநாத சுவாமியும் அங்காள ஈஸ்வரி அம்மனும் ஒரே மூலஸ்தானத்தில் அருள் பாலிப்பது ரொம்ப சிறப்புங்க. இந்த கோயிலுக்குள்ளேயே விநாயகர், வீரபத்ரர், நந்தீஸ்வரர், மாயாண்டி, இருளப்பன் சொல்கிறாங்க, வீரபத்திரர், பேச்சியம்மன், முத்து பேச்சியம்மன், பெரிய கருப்பண்ண சுவாமி, சப்பானி சந்தன கருப்பு, சோனசுவாமி, மதுரை வீரர், சங்கிலி கருப்பு, ராக்காயி அம்மன், நாகம்மாள், வீராயி அம்மன், அப்புறம் லாட சன்னாசி அப்படின்ற கொங்கையா பாதாள அம்மன், இவங்கெல்லாம் வந்து அருள் பாலிச்சிட்டு வராங்க. இந்த கோயிலோட மற்றொரு சிறப்பு அம்சம் வந்து 3 வருஷத்துக்கு ஒரு முறை தான் திருவிழா நடக்கும். மற்ற கோயில்கள் மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறை நடக்காது. மாசி சிவராத்திரியை முன்னிட்டு இங்கே கிடா வெட்டுதல், அப்புறம் முடி காணிக்கை பண்ணுறது, அப்புறம் அன்னதானம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணிட்டு வருவாங்க. அங்கே இருக்கிற எல்லா இனத்தை சேர்ந்தவங்களும் இந்த கோயிலுக்கு வந்து போனாலும் இது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோட கோயிலாக வந்து குலதெய்வம் கோயிலாக அது வந்து வந்துட்டுருக்கு. ரொம்ப வருஷமாக இருக்குது. சுமார் 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து வைகை ஆற்றில் வந்து வெள்ளம் வந்து கரை புரண்டு ஓடிட்டு இருந்திருக்கு. அதில் பெட்டி ஒன்று மிதந்து வந்துட்டுருக்கு. அந்த பெட்டியை பார்த்த ஒரு சமூகத்தினர் வந்து பெட்டி தங்களுக்கும் சொந்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற சமூகத்தினர் பெட்டிக்குள்ளே இருக்கிற பொருட்கள் வந்து தங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பெட்டிக்குள்ளே இருக்கிற பொருட்களை தூக்கிட்டு போய் ஒவ்வொரு இடத்துல வச்ச இடங்கள் எல்லாமே, அதாவது வாழகுருநாத அங்காளேஸ்வரி அம்மன் டெம்பிளாக வந்து நிறைய இடத்துல இருக்குது. மதுரை சுற்றி வட்டாரத்தில் நிறைய இருக்குது. சென்னையிலையும் இருக்குங்க இந்த கோயில். இது வந்து இந்த மாசன கொலை அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ஃபேமஸாக நடக்கும். இங்கே தட்டு ஃபுல்லாக இறைச்சி வச்சு அது வந்து மேலே வீசுவாங்க. வீசும்போது வந்து தட்டு மட்டும்தான் கீழே விழும், ரத்தமும் அதில் இருக்கிற கறிகளும் வராதுன்னு சொல்லுவாங்க. இது நான் பார்த்ததில்ல. இதெல்லாம் வந்து செவி வழி கேட்ட ஒரு கதைகள். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இது வந்து எங்களோட பாட்டன் முப்பாட்டன் காலத்துலேருந்து சொல்லிட்டு வர ஒரு ஸ்டோரிங்க. என்னோட அப்பாவோட அம்மாவோட குலதெய்வம் கோயில் இதுதான். ஸோ என்னோட சித்தப்பா இல்லை, சித்தியோட அப்பாவோட கோயிலும் இதே தான். ஸோ அதனால் ரொம்ப ஸ்பெஷல் எங்களுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே மீன் பிடித்த சிலர் வந்து அந்த பெட்டியை தூக்கி வந்து இந்த இடத்துல வச்சதாகவும் இந்த இடத்துலேருந்து அசையாமல் அங்கேயே இருந்ததாகவும் சொல்கிறாங்க. தற்போது இந்த கோயிலில் வந்து பெட்டியை திறந்து பார்த்தபோது அதில் 21 சுவாமி சிலைகள் இருந்ததாகவும் அம்மன் சிலைகள் இருந்ததாகவும் செம்புகள்லாம் இருந்ததாகவும் சொல்கிறாங்க. அது முதல்ல வந்து இந்த பகுதி வந்து குளிச்செட்டிப்பட்டி அப்படின்னு அழைச்சிட்டு இந்த இடத்துல வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கிறாங்கங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பல பேருக்கு வந்து அங்காள பரமேஸ்வரி அம்மன் தான் வந்து குலதெய்வமாக இருந்துட்டு வருது. இந்த அன்னையோட ஆதிபீடம் மதுரை சுற்று வட்டார பகுதிகளில் நிறைய இடத்துல வந்து இந்த ஸ்டோரிகள்லாம் இருக்குது. சிவராத்திரி தான் வந்து ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த கோயில் பற்றி சொல்லும்போது இதை பற்றி சொல்லி ஆகணும். முன்னை பழம் பொருளுக்கும் முன்னை பழம் பொருளும் பின்னை புதுமைக்கும் போற்றும் பெற்றியனான ஆதியும் அந்தமும் இல்லாத சிவபரம் பொருளுக்குரிய அஷ்டமகா விரதங்களும் மிகவும் முக்கியமானதானது மகா சிவராத்திரி விரதம் சொல்கிறாங்க. மாசி மாதம் வரும் கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி அன்று மகா சிவராத்திரி நமது பாரத தேசம் எங்கும் சிறப்பாக கொண்டாடப்பட்டுட்டு வருது. நதியில் சிறந்தது பாகீரதி, மரங்களில் சிறந்தது கற்பகத்தரு, பசுக்களில் காமதேனு, யானைகளில் ஐராவதம், கடலில் பார்க்கடல், பர்வதங்களில் கைலாயம் எப்படி சிறந்திருக்கோ அதே மாதிரி வந்து விரதத்தில் வந்து சிவராத்திரி வந்து ரொம்ப முக்கியமான விரதமாக கடைப்பிடிச்சிட்டு வருது. இந்த இரவின் சிறப்புகள் வந்து எத்தனை எத்தனை சொன்னாலும் பத்தாதுங்க. எம்பெருமானோட அடியையும் முடியையும் காண முடியாமல் ஐயன் வந்து தேடி சென்ற போது அனலுருவாய் சோதி பேரொழி பிழம்பாய் லிங்கோத்பவராய் தோன்றிய ராத்திரி தான் மகா சிவராத்திரி. இதை கந்த புராணத்தில் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. காலம் வரும்போது வந்து சிவன் ரொம்ப கோபமாக உக்கிரமாக இருப்பார். அப்போ வந்து அம்மை வந்து தெரியாமல் வந்து ரெண்டு கண்ணையும் பொத்திடுவாங்க. அதனால வந்து அவங்க சாபத்துக்கு இதுவாகி அவங்க வந்து பூலோகத்துக்கு பிறப்பு எடுத்து வந்திருப்பாங்க. இங்கே வந்து சிவராத்திரிக்கு விரதம் இருந்து சிவனோட சேர்ந்து வந்து தவம் இருந்து இடப்பக்கம் பெற்ற நாள் இதுதான். அர்ஜுனன் தவம் செய்து பசுபதம் பெற்ற நாளும் இதுதான். கண்ணப்பர் கண்ணன் அப்பி முக்தி பெற்ற நாள் இதுதான். பகீரதன் தவம் செய்து கங்கை நிலவுலகிற்கு கொண்டு வந்த நாளும் இதுதான். இந்த நாளில் சிறப்பாக பல்வேறு ஐதீகங்கள் இருக்குது. ஸ்டோரியும் சொல்லுவாங்க. என்னென்னா, அங்காரம் கொண்ட பிரம்மன் வந்து அஞ்சாவது சிரத்தை வந்து ஐயன் வந்து கொய்து எடுத்துடுவார். அந்த ஐயன் ஓட அந்த கபாலம் வந்து, அதாவது பிரம்மனோட கபாலம் வந்து ஐயன் கைகளில் வந்து ஒட்டி கொண்டு வரும். அவர் வந்து பிச்சை தேவராக வந்து அலைஞ்சிட்டு இருப்பார். கணவனோட நிலை கண்டு ரொம்ப மனம் நொந்து போயிருப்பாங்க அம்மை. இந்த பிரம்ம கபாலத்தை வந்து தன் கையில் வாங்கி பித்தாகி அலைந்த ரூபமே அங்காள பரமேஸ்வரி ரூபம்னு சொல்லுவாங்க. இப்படி வந்து அலைஞ்ச அம்மை வந்து பின்ன ஒரு இது சிவராத்திரி அன்னைக்கு மயானத்தில் அவங்க அண்ணன் பெருமாளோட ஆலோசனைப்படி சோறு இறைச்சி பிரம்ம கபாலம் நீங்கள் மேல்மலையனூரில் வந்து நம்ம வந்து உய்ய கோயில் கொண்டதல் அப்படின்னு சொல்லி ஒரு விழா பண்ணுறாங்க. அங்காள பரமேஸ்வரிக்கு வந்து உரிய நாள் வந்து மகா சிவராத்திரியாக வந்து பிரவேசிச்சுட்டு வருது. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு அங்காள பரமேஸ்வரி ஆலயங்கள் எல்லாத்துலேயுமே சிறப்பு வழிபாடு வந்து நடந்துட்டு இருக்கும். இது இந்த சமுதாயத்துக்கு வந்து ஒரு குலதெய்வமாக ஆனாங்கன்னு ஒரு சின்ன ஸ்டோரி. ஒரு சமயத்தில் வந்து எங்கள் வணிகர் மக்கள்கள் வந்து அந்த மாடுகளில் வந்து ஒளி சங்குகள்லாம் பூட்டி, அந்த சலங்கையெல்லாம் பூட்டி, மாடுகளில் மஞ்சள், மிளகு, மயில் தோகை இதெல்லாம் எடுத்துகிட்டு சந்தைக்கு போய் விற்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ வந்து இவங்களை சோதிக்க நினச்ச அம்மன் வந்து என்ன பண்ணுவாங்க, அகிலாண்ட நாயகி, உலகமாதா, ஏகநாயகி, உத்தரரூபிணி, அந்த திருமேனி கொண்ட பக்தர்களுக்கு உண்டாகும் பல சங்கடங்களையும் போக்குறதுக்கு, கோபத்தில் இட்ட பல சாபங்களை வந்து போக்கி வைக்கிறதுக்கும் சிவசக்தி தாண்டவமாகவும் சூலம், கபாலம், பாசாங்குசம் கொண்ட ருத்ரபூமியிலிருந்து ரௌத்ராம்சம் பெற்ற லக்ஷ்மியா ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி வந்திருக்காங்க. சுருக்கமாக சொல்லணும்னா, தோளுடன் தலை நரைத்த கிழவி போய் கையில் வந்து கோல் ஊன்றி இந்த மக்கள்கிட்ட வண்டிக்கிட்ட வராங்க. மக்களே, வண்டியில் என்ன கொண்டு போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க உண்மையை சொல்லாமல் வந்து நாங்கள் தவிடும் புண்ணாக்கும் சந்தைக்கு கொண்டு போய் விற்பனை பண்ண போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களையும் வண்டியில் ஏற்றிட்டு போகிறாங்க. அனைத்தையும் தெரிஞ்சிட்டு இருந்த அந்த அன்னை வந்து சிரிச்சபடி அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. வணிகர்கள் வந்து சந்தைக்கு கொண்டு போயிட்டு இருக்கும்போது பிரித்து பார்க்கும்போது உள்ளே வந்து மஞ்சள், அவங்க கொண்டு வந்த பொருட்களுக்கு மிளகுக்கு பதிலாக வந்து தவிடும் புண்ணாக்குமா இருந்திருக்கு. இதை கண்டு ரொம்ப மன்னிப்பு கேட்டிருக்காங்க. மன்னிப்பு கேட்ட உடனே அவங்களோட மஞ்சள், மிளகு, மயில் இறகு எல்லாமே ஒரே மாதிரி வந்திருக்கு. அன்னையிலேருந்து இந்த அம்மனை வந்து அவங்க வந்து குலதெய்வம் கோயிலாக வந்து பிரதிஷ்டை பண்ணிட்டு வராங்க. இன்னொரு ஸ்டோரியும் இருக்குது. சில குல பெண்கள் வந்து தண்ணி எடுக்கும்போது தண்ணிக்குள்ளேருந்து குபு குபுன்னு சத்தம் வந்ததாகவும் உள்ளே வந்து குரத்தி மீன் வடிவில் வந்து அம்மன் இருந்ததாகவும் சொல்கிறாங்க. கொண்ட சிவன் வந்து பிரம்மனோட அஞ்சாவது தலையை வந்து கொய்ததாக சொன்னேன். அந்த கபாலத்தை வந்து அழிக்கிறதுக்காக பார்வதி தேவி அங்காளம்மனை அவதாரம் எடுத்ததாக சொல்கிறாங்க. இந்த கபாலம் வந்து பிரம்மா வந்து தன்னுடைய படைப்பின் மீது கர்வம் கொண்டு பூமியில் உயிர்கள் படும் துன்பத்தை பற்றி மனம் வருந்தாமல் இருந்ததுக்காக சிவன் வந்து பைரவ அவதாரம் எடுத்து பிரம்மன் ஐந்தாவது தலையை வெட்டியிருக்கிறாரு. ஆனால் விரைவில் சிவன் வந்து ரொம்ப மனம் வருந்திருக்கிறாரு. பாவத்தை போக்குறதுக்காக பிரம்மா வந்து சிவனிடம் வந்து அலைந்து திரிந்த சன்னியாசியாக மண்டை ஓட்டில் உணவு பிச்சை எடுத்து சாப்பிட்றாரு. அங்காளம்மன் வந்து இந்த கதைப்படி ஐந்தாவது சிலை தலை வந்து சிவனை வந்து பின்தொடர தொடங்குது. சிவன் பிச்சை எடுத்து பெற்ற உணவை எல்லாம் வந்து அதுவே அந்த கபாலமே உண்ண தொடங்கிட்டு இருக்கு. பார்வதி தேவி வந்து பிரம்மாவின் ஐந்தாவது தலைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடிவு செஞ்சு விஷ்ணுவோட ஆலோசனை பேரில் அங்கே இருக்கிற தீர்த்தத்திற்கு பக்கத்தில் இருக்கிற தாண்ட காருண்யம் தீர்த்தம் அப்படின்ற ஒரு இடத்துல சிவனுக்கு வந்து உணவு தயாரிக்க சொல்கிறாங்க. சிவன் வந்து உணவு உண்ண செல்லும்போது பார்வதி என்ன பண்ணுறாங்க, வேணும்னே அந்த இடத்த சுற்றி வந்து உணவை வந்து சிதறி வைக்கிறாங்க. ஐந்தாவது தலை வந்து சிவனின் கையை விட்டு உணவை சாப்பிட்றதுக்காக கீழே விழுந்துடுது. பார்வதி தேவி இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அங்காளம்மனின் உக்கிரமான வடிவத்தை எடுத்து அவங்களோட வலது காலில் பயன்படுத்தி அந்த தலையை வந்து மிதித்து அழிச்சிடுறாங்க. அதனால தான் வந்து நான் சொன்ன மாதிரி தட்டில் வந்து இறைச்சி போட்டு மேலே தூக்கி வீசுவாங்க. ஸோ வந்து அது ஐந்தாவது தலையை வந்து எடுத்துகிட்டு போயிடும்னு வந்து இது ஒரு சாஸ்திரம். இந்த கதையை தான் கதை சுருக்கமாக தட்டில் இறைச்சி வச்சு தூக்கி போட்டால் மேலே போயிடும்னு சொல்கிறாங்க. இதோட ரத்ன சுருக்கமாக அந்த கதை சொல்லியிருக்கிறேன். அப்புறம் வந்து பிராந்திய நாட்டுப்புற நம்பிக்கைப்படி பார்த்திங்கன்னா, ஒரு வல்லாள கண்டன் அப்படின்ற ஒரு அரக்கன் இருக்கிறாரு. அவருக்கு வந்து எந்த தெய்வங்களும் வரம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிற நிலையில் வந்து ஈஸ்வரர் வந்து வரம் கொடுத்துருக்காரு. ஆனால் அவர் கொடுமை தாங்க முடியாத மக்கள் வந்து பார்வதி கிட்ட முறையிடுறாங்க. பார்வதி வந்து அந்த அரசனை வந்து வதம் பண்ணுறதுக்காக வரும்போது அவர் வந்து ஓடி போய் சுடுகாட்டில் போய் தஞ்சம் அடைஞ்சுக்கிறாரு, ஒளிஞ்சுக்கிறாரு. இவங்க தப்பிக்க என்ன பண்ணலான்னு பார்த்துட்டு ஒரு பிணத்துக்குள்ளே வந்து புகுந்துக்கிறாரு. ஆனாலும் அந்த அசுரன் வந்து தேவியோட இது பிடியிலேருந்து தப்பிக்க முடியல. அவங்க வந்து சினம் கொண்டு அவங்கள வந்து கொன்னுடுறாங்க. அந்த வல்லாள கண்டன் அப்படின்ற ஒரு அசுரனை கொலை பண்ணிட்டு அவங்களோட எலும்புகளெல்லாம் வந்து இடுப்பில் கட்டிட்டு ஆனந்த தாண்டவம் வந்து ஆடிருக்கிறதா சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான காடஸ் இவங்க. ரொம்ப கிரேஸ்ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து பிளெஸ்ஸிங்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க இந்த அம்மன். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. இந்த ட்ராவல் வீடியோவும் இந்த கண்டென்ட்டும் பிடிச்சிருந்தா please like and subscribe my channel. Thank you all for வாட்சிங்.